சும்மா சொல்லப்றாது அம்மாவுக்கு முடியெல்லாம் மூள அட அறிவுகிட்டவனே நானா இந்த ஆண்டாரே இல்லடா சொல்லடா இரவு முழு நேரமும் காந்து வர வேண்டியது பதுமாட்ட நேரமும் காந்து வரன்னா அடடே வாடை இது ஓஹோ இது ஆள மாடு பறக்கடகா அ냔ா சூனியங்களா என்னது பாண்டி என்ன மாதிரியே

உனக்கு தங்க தெரியுமா இத்தனை தெரியுமா வேணா உணச்சு பாரு ஆமா தங்க தங்கண்டா நான் ஒண்ணும் பொய் சொல்ல மாட்டேன் இதுவும் தான் இது வயிற தெரியுமா அது மட்டும் இல்ல நெல்லு காசு நான் நாலாயிரம் ரூபாய் பழவே வாக்காத பழவே நூறு ரூபா நோட்டு பாரு அது மட்டும் இல்ல இப்பவும் நான் வரும்பாயல்ல

காசுக்கு ஆசைப்பட்டு வர்றவ என்ன பொருஷான்னு மதிப்பாளா மிதிப்பா மிதிப்பா விளக்க மாத்த எடுத்த நாளு சாத்த சாத்துக்குறா ஏங்க என்ன இப்ப நம்ம பொண்ணு பார்க்க போறோமா இல்ல விளக்க மாத்து பார்க்க போறோமா ஐயா அப்ப இந்த வீட்டுக்கு விளக்க மாத்துக்கு ஒரு பொண்ணு வருது விளக்கத்த ஓ வீடு கூட்டியிருக்கு இந்த வீடா கூட்டியிருக்கு இந்த கூட கூட்டிதான் இந்த வீடு கூட்டியிருக்கு நின்று போடும் தா குடுங்க இப்ப அத போட்டே. நீங்க பொண்ணு பத்தி விஷயத்தை யாரையாவது இந்த மனை கிட்ட சொல்லியிருந்தே. அதனால ஃபுடெல்லாம் கூடி இருக்கு. இந்த புடிதெல்லாம் போளே கொஞ்சம் அமுக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கவனா. ஓஹோ அப்படியா?

அம்மா உங்க வீட்டுக்காரர் வேலைக்காரியோட ஓடி போனத பத்தி ஊர்ல என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க என்ன பேசிக்கிறாங்க அவர் ஓடல நீங்க முட்டி முட்டியா தட்டி அவரை கொண்டுட்டீங்கன்றாங்க ஊர்ல அப்படி பேசிக்கிறாங்க ஏமா நீங்க அவரோட பழனிமலைக்கு சுவாமி தரிசனத்துக்கு போனீங்கல்ல ஆமா வெத்தல தட்டோட இறங்கி வந்தீங்கல்ல ஆமா அப்ப அடிவாரத்துல ஒரு பொண்ணு எடுப்பா துடிப்பா நின்னுச்சில்ல இல்ல என்ன விட கேட்டு பாத்துட்டு பாயவையா இருக்கா அங்க கறுப்பா டடிப்பா படிடாம அப்படி தெரியுது இல்ல இல்லடாளே அது என்ன சொல்லுச்சுங்க என்ன அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் நீங்க காலால சொன்னதே நான் தரையால சேrieren சொன்னா இந்த வச்சனா ஆண்டாள் நீ ரொம்ப கஷ்டப்படுறியே கூட மாள வேலக்கு வச்சுக்கறன்னு சொன்னார் குடிட்டு வந்தே நம்மளே செந்து பேரு செந்து என்ன நடக்காதற உட்காட்டங்கள நடக்க கூட நடந்து வச்சு ஏ ரெண்டு பேரும் சேர்ந்து என் குடிய கெடுத்துட்டு ஓடி போயிட்டாங்களே மன்மதலி இல்லையை உண்டோ என் மேல் உனக்கேனோ நோ பராமுகம் பின்பதிவதனமும் நீர் வெளியும் கண்டு ரம்பா நீ ரம்பா இந்த போ இவ்வளவு அழகான செக்ஸ் போஸ்டர்ல எக்ஸா ஒட்டி வச்சிருக்கானங்களே ரசிக்க தெரியாத ஆளுங்க நான் விடுவனா நீங்க ஒரு பக்கம் நின்னு பாருங்க யோ வாடா வா நான் தான் வந்திருக்கேன் யோ பேசிக்கிறவையா எழுந்துங்க இப்ப கிளீச்சிங்க அதுக்காக அங்க வந்து கிளிக்கிறத நான் பாத்துறேன்

பாவம் வயசானவர் அவரு அவரு வீட்டுல பாம்பு வளர்க்கிறாரு அந்த இன்ட்ரெஸ்ட்ல எங்க பாம்பு போட்டோ பார்த்தா நின்றுடுவாரு நீ விட்டுங்க பாவம் இந்த பாருங்கய்யா தார் சொல்றாருங்கிறதுக்காக உங்களை மன்னிச்சு விடுறேன் இனிமே அந்த போஸ்டர் ஒட்டி இருக்கிற செவத்து பக்கம் உங்களை பார்த்த பாருங்க ஒண்ணு செய்யுங்க ஒரு போஸ்டர் எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த பக்கமே நான் வர வரமாட்டேன் விளையாட்டு மனுஷனா இருக்காரு சார் கொஞ்சம் புத்திமதி சொல்லி வைங்க எனக்கு புத்திமதி இவன் சொல்லுவான் அப்பனுக்கு புள்ள புத்திமதி சொல்ற நிலைமையில இருக்க நீ இப்ப மிஸ்டர் சம்பந்தம் கோட்டியோர் சீட்

கால்ல வாemaleiels たடுமன் பெப்பலார்த் 다른Mm Quran வட்களுக்கு fulfillilàாக dahaப் படும Naw Level木 8명이 Century. erkl cookies serge when you get gvolt framework unless your back got them backfor �� this time BRここ is one step die training it'sirosend to ask me when yourmate in <Tabip> <caso> <tip combination>

என்னடா தம்பி? எப்டிடா பட்டு பட்டு? நானே ஓட்ட ஓட்ட கார்ல ஓடுது தூங்கிட்டே இருந்தானே பின்னாடியால வந்து மேட்டி விட்டாங்க. சொல்ற மாதிரி தான். கார்ல கார்ல ஆளு வச்சிருக்கேன். அடியே!

அப்பதான் போவோம் எப்படி ஆடுது பாத்தீங்களா அந்த பொண்ணோட குடுமி உங்க கையில ஆடணும்னு நினைச்சீங்க ஆனா உங்க பையன் குடுமையை உங்க கையில ஆட வச்சிருச்சு எது வெட்டவா அதுக்கெல்லாம் அவசியம் இல்லையா அதான் பண்ணு தானே

அப்படிய உனக்கு உனக்கு இந்த பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த பாத்திரம் தங்க மாதிரி ஜொலிக்கணும் இல்ல கையை முடிச்சு விடுவேன் முடிச்சா தண்ணி இதை பத்தியா மாட்டு கொட்டகையெல்லாம் ஒழுங்கா பேரிக்கே சுத்தம் பண்ணணும் இதை பத்தியா சாணி இதெல்லாம் கொண்டு போய் கொள்ளையில பாட்டு கட்டணும் அப்புறமா தான் கொல்லையில பத்து தண்ணி உடனே

என்ன தெரிந்த ஆரம்ப உடக்க பேசாத மைக்குன்னு ஆப்பிடல சுட்டிக்கா இருக்கிய பார்த்த நல்லாவே ஆடுற எல்லாரும் நல்லா கைத்தட்டாங்களோ வாடத்துக்கு நீ என் கூடவே இருந்துரு வளர விட கூடாது சரி எதுக்காக வந்தீங்க புரியுது ஆரம்பிச்சா முடிக்க மாட்டேன் குட் <laughs> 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 <laughs>

சில நாளைக்கு நான் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு முன்னால கடங்கார பசங்க எல்லாம் வீட்டை வந்து ஒழிச்சுக்குவானுங்க அப்படி ஒரு ஆளாக ஆட்சியும் பார்த்து பயத்து உங்க வருங்கால மாமனார எனக்கு நல்லா தெரியும் அப்படி வீட்டு மாடியில ஒரு அவுட் ஹவுஸ் போஷன் ஒண்ணு காலியா இருக்கு உன்னை அங்க குடி வைத்துறேன் ரெண்டு கொடுக்கறதுக்கு என்ன கேள்வி இது எட்டு நிமிடம் காதல் தான் வரும் விட்ட போனீங்கன்னா கல்யாணம் தான் பண்ணிக்கலாம் ஐயோ ரொம்ப கெட்டிக்காரங்க எனக்கு இது போனவே இல்லை ஆ நம்பியப்பம் பொண்ணு yeah